கும்ப மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தினுடைய சிறப்பு, சமுத்திர ஸ்நானம் யாரெல்லாம் செய்யலாம், சமுத்திர ஸ்நானம்னா என்ன, இது செய்யறதுனால நமக்கு என்ன பலன், அதற்கான உண்மை கதை என்ன, ஜோதிடம் சொல்லக்கூடிய அந்த தத்துவ அர்த்தம் என்ன அப்படிங்கிறது இந்த பதிவு. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் இல்லாத சிறப்பு இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்துக்கு மிகவும் சிறப்பு. உத்தராயணம் காலத்தில் மாசி மாதத்தில் சூரிய பகவான் கும்பராசியில் பிரயாணம் செய்யும் பொழுது கும்பராசியிலிருந்து தன்னுடைய ராசியான சிம்ம ராசியை ஏழாம் பார்வையாக பார்வையிடுவார். அப்ப மகம், பூரம், உத்திரம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களுக்கு முழுமையான சூரியனுடைய பார்வை கிடைக்கும். இந்த மகம் நட்சத்திரத்துல மாசி மாசத்துல வரக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல சமுத்திர ஸ்நானம் அப்படிங்கிறது இந்த உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளும் எல்லா மனிதர்களும் யாருமே எல்லாருமே செய்யலாம். இதுல வந்து வயதானவங்க தான் செய்யணும், அம்மா அப்பா இல்லாதவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கணக்குமே கிடையாது. இந்த சமுத்திர ஸ்நானம் வந்து வருண பகவானே சிவபெருமான் அந்த பாவ விமோச்சனம், ஒரு அரக்கன் வந்து இந்த சமுத்திரத்துக்குள்ள வருண பகவானை சிறைப்பிடிச்சு வச்சுட்டான். ஊர் உலகமே வந்து மழை இல்லாம ரொம்ப ஏங்கிட்டு இருந்தப்போ அந்த வருண பகவான் வந்து சூரிய பகவானை நோக்கி, அதாவது சிவபெருமானை நோக்கி அவர் வந்து தவம் பண்ண ஆரம்பிச்சார். அப்போ அவருக்கு அந்த தவ வலிமையினால விமோச்சனம் கிடைத்து அந்த கடலிலிருந்து வெளியில வந்த நாள் அப்படிங்கிறது இந்த மாசி மாசத்தின் மகம் நட்சத்திர நாள் அப்படிங்கிறது. அவர் என்ன சூரிய பகவான்கிட்ட கேட்டாராம், இந்த மாசி மகத்துல இந்த மகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல யாரெல்லாம் வந்து இந்த சமுத்திர ஸ்நானம் பண்றாங்களோ, அந்த கடல் நீர்ல குளிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு கிடைச்ச மாதிரி நிறைய விமோச்சனங்கள் கிடைக்கணும், நிறைய தடைகள் உடையணும், நிறைய அவங்க ஒரு கட்டவிழ்த்து மாதிரி செயல்படணும், அதுக்கு உன்னுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சூரிய பகவான்கிட்டே அவர் வந்து கேட்டாராம், அதாவது சிவபெருமான்கிட்ட. அதுபோல ஒரு புண்ணியமான நாள், சரியாக ஒரு 7:50 மணிக்கு முன்னாடி நம்ம கடல்ல குளிக்கலாம். கடல் எனக்கு ஊருக்கு அருகாமையில இல்லை, நாங்கள் நகரப்புறங்கள்ல இருக்கோம் அப்படிங்கிறவங்க கடல்ல இருந்து வரக்கூடிய கல் உப்பு இருக்கு இல்லையா, அந்த கல் உப்பை எடுத்து நம்ம சாதாரணமாக குளிக்கக்கூடிய தண்ணியில போட்டு காலையிலே ஒரு 7:50க்குள்ள குளிச்சுட்டு அந்த நாளில் சூரிய பகவானை வணங்குறது. என்னோட வேண்டுதல் என்னவோ அதை நான் சூரியனை பார்த்து நான் கேட்கும் பொழுது அந்த வேண்டுதல் நிறைவேறும், தடைகள் உடையும், விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. குறிப்பாக நிறைய ஜாதகங்கள் வந்து பித்ரு தோஷங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவங்க பித்திருக்கள், அதாவது மூதாதையர்கள் இறந்த தேதி திதி எதுவுமே தெரியாதவங்க எல்லாருமே கொஞ்சம் உங்களால முடிஞ்ச கொஞ்சம் சாப்பாடோ அல்லது பொரியோ கொண்டு போயிட்டு ஒரு புண்ணிய நதிகள்லையோ அல்லது ஒரு கடல்லையோ மீன் இருக்கக்கூடிய தெப்ப குளங்கள்லையோ உங்க கையால இந்த மாசி மகம் அன்னைக்கு போட்டீங்கன்னா உங்களுக்கு 3-7 ஜென்மத்தினுடைய பித்திருக்களுடைய தோஷம் அப்படிங்கிறது முழுமையாக விலகும், முழுமையாக விலகும். சூப்பரா வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு அம்சம் பொருந்திய நாள் அப்படிங்கிறது இந்த மாசி மகம். இந்த மகம் நட்சத்திரம் வந்த அதே நாள்ல குறிப்பா நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லோருமே ஒரு புண்ணிய நதிகள்லையோ அல்லது ஒரு கடல் நீரிலோ கல் உப்பு போட்ட ஒரு நீரிலேயோ காலையில ஒரு 7:50க்குள்ள ஸ்நானம் பண்ணிட்டு அன்றைய நாளில் சூரிய பகவானை நோக்கி உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு அன்றைய நாளில் முடிந்த வரையில் ஒரு குடும்பத்தில் உள்ள 2-3 நபர்களுக்கு மேல் குலதெய்வம் கோயில், ஒரு குழந்தை, மனைவி இல்ல ஒரு குடும்பமா இருக்கீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த நாள்ல வந்து குலதெய்வம் கோயில் போயிட்டு ஒரு கோயில் பிரகாரம் சுத்தி வர்றது, குலதெய்வம் கோயில்ல ஒரு 30ல இருந்து ஒரு 40 நிமிடம் அமர்ந்திருப்பது, இது போன்ற விஷயங்கள் பண்ணும் பொழுதும் அந்த குலதெய்வத்தினுடைய முழுமையான அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். குலதெய்வம் அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது, நம்மளுடைய மூதாதையர்கள் தான் குலதெய்வமா நம்ம வந்து வழிபட்டு இருக்கோம். நம்மளுடைய மூதாதையர்கள் பாதம் பட்ட இடங்கள், நமக்கு முன்னாடி வந்து ஒரு தலைமுறை இருந்திருக்கும், அதுக்கு முன்னாடி ஒரு தலைமுறை இருந்திருக்கும். எல்லாரும் நம்ம வம்சமே வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நடமாடி இருப்பாங்க. இந்த மகம் நட்சத்திரத்துல மாசி மாதத்துல அந்த இடத்துல நம்ம ஒரு தீபமேத்தி நம்மளுடைய வேண்டுதல்கள், நம்மளோட ஆத்மார்த்தமான வேண்டுதல்களை சொல்லும் பொழுது சரியான கனெக்ஷன் ஆகும், ஒரு நல்ல தொடர்பு ஏற்படும், நல்ல அதிர்வலைகள் உங்களால உணர முடியும். அதன் பிறகு உங்களுக்கு சில தடைகள் விலகிறது உங்களால நல்லா ஃபீல் பண்ண முடியும். அந்த மாசி மகாமகம், இந்த மகம் நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி.